Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நான் இதில் என்ன பார்க்க போறேன்னா, இடைநிலை ஆசிரியர்களுக்கான online application இன்று முதல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா PGTRB சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. இரண்டுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இடைநிலை ஆசிரியர்களுக்கு பயனுள்ள வகையில் நம்ம வந்து winxclass academy சார்பாக ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் இது வந்து கவர் பண்ண போகிறோம். முப்பத்தஞ்சு தேர்வுகள் இருக்குது. மூன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் உங்களுக்கு வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் எந்த ஒரு அகாடமியை போய் படிக்கல, வீட்டிலேருந்து செல்ஃபாக நான் படிக்கிறேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்பெஷல் ஆஃபர் வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி வரைக்குமே நான் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. அது முடிஞ்சதுன்னா நீங்கள் ஃபுல் பேமெண்ட் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். மேற்கொண்டு விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா eight zero one two seven eight one five six one அப்படி இல்லைனா nine three double four double five six three six two இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இடைநிலை ஆசிரியர்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான online application வந்து இன்று பதினாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு மூணு மா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், மார்ச் பதினஞ்சாவது வரைக்கும் நமக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணு பண்ணுங்கள். என்னென்ன டாக்குமெண்ட் வேணுமோ அது எல்லாமே முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு மிஸ்டேக் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு செய்தி வந்தது, இனி பன்னெண்டாம் வகுப்பு வரை அனைத்து ஆசிரியர்களுக்கும் TET தகுதி தேர்வு கட்டாயம், மத்திய அரசு திட்டம்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு வந்து வெப்சைட்லையும் கொடுத்துருக்காங்க. சில ஆங்கில நாள் நாளிதழ்களும் இது சம்பந்தமான செய்தியும் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் பணிகளை நிரப்ப பின்பற்ற வேண்டிய புதிய விதிகளை என்சிடி எனப்படும் தேசிய ஆசிரியர் கல்வி கல்விக் குழுமம் முன்மொழி முன்மொழிந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புதிய விதி இதை வந்து விதிகளை வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதிய விதிகளின்படி மேல்நிலை கல்வி, அதாவது ஒன்பது முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை வகுப்பை நடத்தும் ஆசிரியர்கள் TET எனப்படும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதை கட்டாயமாக்க வேண்டும் என பரிந்துரைத்துள்ளது. பரிந்துரை பண்ணியிருக்காங்க. என்ன ரைட்டா? இது வந்து இன்னும் அறிவிப்பாக வரல, பரிந்துரை சொல்லியிருக்காங்க அரசுக்கு வந்து நீங்கள் இது மாதிரி ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நடத்தக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு என்ன சொல்லக்கூடிய அந்த TET வந்து நீங்கள் வைக்கிங்க வையுங்க அப்படின்னு சொல்லி பரிந்துரை வந்து கொடுத்துருக்காங்க. இது இப்போ ரீசெண்டாக ஒரு மீட்டிங் நடந்தது. என்சிடியும் சிபிஎஸ்சி கல்விக்குழுமும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்லாம் வந்து ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து TET வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆசிரியர்களுக்கு அப்படின்றத மாதிரி அவங்க ஒரு மீட்டிங் இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் கல கலந்து கொண்ட அனைவருமே கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல கல்வித்தரம் கிடைக்கணும்னா ஆசிரியர்கள் வந்து தரமான ஆசிரியர்களாக இருக்கணும், அவங்களுடைய நாலேஜ் நம்ம கண்டிப்பாக வந்து சோதிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் நடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூலாம் TET எக்ஸாம் வைக்கிறாங்க. ரைட்டா? நம்ம தமிழகத்துலேயும் கம்பல்சரி வந்து TET வைக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்புனா நம்ம PGTRB எழுதுறோம் இல்லையா, அந்த ஆசிரியர்களுக்கு தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது ஒன்று வைக்கணும் அப்படின்றத வந்து பரிந்துரை செய்திருக்காங்க அரசுக்கு. பட் இது உடனடியாக சாத்தியமா அப்படின்னா இப்போதைக்கு இல்லை. ஏன்னா புதிய கல்விக் கொள்கையிலே இது மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபது புதிய கல்விக் கொள்கையிலே பார்த்தீங்கன்னா மேல்நிலை கல்வி ஆசிரியர்களுக்குமே TET வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. மீண்டும் ஒரு முறை இவங்க வந்து அரசுக்கு வந்து பரிந்துரை கொடுத்துருக்காங்க.
இது வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றதும் வந்து அரசுக்கு வந்து இவங்க மீட்டிங் போட்டு வந்து கொடுத்துருக்கதா வந்து சொல்கிறாங்க. பட் அரசு வந்து என்ன முடிவு எடுக்கின்றதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்கன்னு. பட் இருந்தாலும் கூட இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இந்த ஆண்டு வந்து எலெக்ஷன் இருக்குது. ஸோ எலெக்ஷன் டைமில் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ ஆஃப்டர் the election மீண்டும் இதே கவர்மெண்ட் வந்துச்சு அல்லது வேறு கவர்மெண்ட் வந்தாலுமே இவங்க கொடுத்த அந்த பரிந்துரையை வந்து ஆலோசனை பண்ணி மேபி இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேல்நிலை ஆசிரியர்களுக்கு அந்த ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு நடத்தக்கூடிய அந்த ஆசிரியர்களுமே ஆசிரியர் தகுதி தேர்வுகளை பாஸ் பண்ண வேணும் அப்படின்றத கட்டாயமாக கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு செய்தியாக வந்து போயிட்டுருக்கு. நிறைய ஆங்கில மீடியா மீடியாக்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் கூட வெப்சைட்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இந்த செய்தியும் போயிட்டுருக்கு. ரைட்டா? ஸோ ஏற்கனவே நம்ம தமிழகத்தில் பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. அதை தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க, நியமன தேர்வும் வைக்கிறாங்க, tamil தகுதி தேர்வுன்னு வைக்கிறாங்க. ஸோ நிறைய தேர்வுகள் வந்து நிறைய தேர்வு எழுதி தான் ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னா நிறைய எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து ஆசிரியர் ஆக முடியுன்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து தள்ளப்படுறீங்க. பட் எதுக்குமே வந்து பேஸ் பண்ணுறதுக்கு அதை எதிர்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். மேற்கொண்டு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதைக்கு இடைநிலை ஆசிரியர்களுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா online application வந்து இன்று முதல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் பாருங்கள். ஓகேவா? மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த என்சிடியோட அந்த கருத்து பரிந்துரை இருக்கு இல்லையா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.